ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்னோடய ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பும் வறுவலும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நாட்டுக்கோழி வறுவலுக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, மூணு வரமிளகாய், நாலு காஷ்மீர் மிளகாய் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். சீரகம் மிளகு எல்லாம் நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுறலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் இருபது சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வதக்கணும். இது வந்து குழம்புக்கு ரெடி பண்ணுறோம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மிளகு, சீரகம், வரமிளகாய் ஆற வச்சுருந்தோம்ல, அதை மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரன்னு பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பொடி தனியாக இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ரெண்டு சில்லு தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. அதில் வெங்காயம், தக்காளி, மிளகு போட்டு வதக்குனதை அதில் சேர்த்து நாலு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது குழம்புக்கான கலவை. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு ஒன்றரை கிலோ நாட்டுக்கோழியை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் போடுறனால அந்த கவுச்சி வாசம்லாம் நல்லா போயிடும். இப்போ வந்து நம்ம கிரேவிக்கு வதக்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு, பத்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இதோட பத்து பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதை சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா சேர்ந்து வதங்கட்டும். இதோட ஒரு துண்டு இஞ்சி தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அந்த நாட்டுக்கோழியை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதில் பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு பாதி, கிரேவிக்கு பாதிங்கிற மாதிரி பாதியை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இதை சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நிறைய பேர் வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு லைக் அண்ட் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம குழம்புக்கு வதக்க போகிறோம். இப்போ வேறொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, இருபது சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை தக்காளி மட்டும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா சேர்ந்து வதங்கட்டும்.
இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் முக்கால் கிலோ நாட்டுக்கோழி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த நாட்டுக்கோழியோட அந்த வெங்காயம், தக்காளி, மசாலா போட்டோம்னா அதெல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகு போட்டு ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சோம்ல, அதை இதில் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறுங்க. அப்படி இல்லாட்டி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து கொஞ்சம் கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கறியில் இந்த மசாலா அரைச்ச பேஸ்ட்டு எல்லாம் நல்லா ஒட்டுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம், ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். நம்ம குக்கரில் இந்த மசாலா கலவை எல்லாத்தையும் போட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு செக் பண்ணிவிட்டு தண்ணி விட்டுக்கோங்க. நாட்டுக்கோழி வேகிறதுக்கு நேரம் ஆகும், அதனால கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸஸாகவே விட்டுக்கோங்க. ஒரு நாலு விசில் வரட்டும். அது வரைக்கும் குக்கரை நல்லா வெயிட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நாலு விசில் வந்ததும் இறக்கி மல்லித்தழை தூவி சுட சுட பரிமாறினா சுவையான நாட்டுக்கோழி குழம்பு நம்மளுக்கு தயாராயிரும். மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போவும் அடிக்கடி பிராய்லர் கோழியே சாப்பிடாம இந்த மாதிரி நாட்டுக்கோழியை நம்மளுக்கு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் உடம்பு. இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுவலுக்கு பார்ப்போம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தோம்ல, அதை வந்து நல்லா சுண்ட வேக விட்டு எடுத்துக்கோங்க. கறி நல்லா வெந்ததும் மிளகு, சீரகம், வரமிளகா போட்டு ஒரு பவுடர் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு அதிகமாக சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக வேணும்னா குறைச்சும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்துருக்கேன். இந்த மசாலா பொடி தூவி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு இறக்கணும்னா போதும், சுவையான நாட்டுக்கோழி வறுவல் நம்மளுக்கு தயாராயிரும். இப்போ இந்த நாட்டுக்கோழி குழம்பும் நாட்டுக்கோழி வறுவலும் என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை கூட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சாதத்து கூடயும் சாப்பிட அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். பாய்.